Welcome to flavourful time. இன்றைக்கி ஒரு பிரட் அல்வா செய்ய போகிறோங்க. இது ஈஸியாகவும் டக்குன்னு செஞ்சிடலாங்க, ரொம்ப டைம் எடுக்காது. உங்களுக்கு கேசரி செய்கிற டைம் தாங்க இதுக்கு எடுக்கும். வீட்டில் ப்ரெட்டு வந்து மீதி பட்டுடுச்சு இல்லை எக்ஸ்ட்ராவாக இருக்குன்னாக்கா நம்ம அதுக்கு வந்து என்ன செய்கிறதுன்னு யோசிக்காமல் டக்குன்னு இப்படி ஒரு டேஸ்டியான ஒரு ஹல்வாவை பண்ணிடலாம். இப்போ ஒரு 3 ப்ரெட்டு ஸ்லைஸை எடுத்திருக்கேன். இதை நம்ம குறுக்க கட் பண்ணி எடுத்துக்கலாம், சின்ன ஸ்லைஸாக எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துருக்கேங்க. இந்த மாதிரி கட் பண்ணி எடுக்கும்போது நம்ம எண்ணெயில் போட்டு ஈஸியாக ஃப்ரை பண்ணிடலாங்க. பெருசாக போட்டு எடுக்கிறத விட பாருங்கள், எடுத்துக்கிட்டேன். இப்போது ஸ்டவ்வில் கடாய் வச்சுட்டு அதில் நான் எண்ணெய் ஊற்றிக்கிட்டேன். உங்களுக்கு கீ வேணும்னாக்கா கீலையும் போட்டு எடுத்துக்கலாம். நான் எண்ணெய் தாங்க ஊற்றியிருக்கேன். இப்போ அந்த ப்ரெட்டு ஸ்லைசஸை போட்டு ஃப்ரை பண்ண போகிறோம். 4-5 துண்டாக போட்டு எடுத்துக்கோங்க. நல்லா சிம்மில் வச்சுருங்க, இல்லைனாக்கா நல்லா கருப்பாயிடும். இது சீக்கிரமாகவே ஃப்ரை ஆகிடும். திருப்பி விடுங்க. நல்லா ப்ரௌன் கலர் ஆனோடனே திருப்பி விடுங்க. ரொம்ப ஒன்றும் டைம் எடுக்காது. அந்த பக்கமும் நல்லா ப்ரௌன் ஆன பிறகு எடுத்துருங்க. எண்ணெயை நல்லா இது பண்ணி எடுத்துருங்க. எல்லா ப்ரெட்டு ஸ்லைஸையும் எப்படியே போட்டு எடுத்துக்கலாம். கலர் பாருங்கள், இந்த அளவுக்கு இருக்குது. இப்போ ஒரு கடாயில் ஒரு 1/4 கப்பு தண்ணி விட்டுருக்கேன். இதுக்கு தேவையான ஜீனி ஒரு 1/2 கப்பு போட்டிருக்கேன். இது நல்லா கரையட்டுங்க. இதுக்கு பாகு பதெல்லாம் தேவையில்லை. ஜீனி நல்லா கரைஞ்சிட்டாவே போதும். இப்போது இந்த ப்ரெட்டு ஸ்லைஸ் எல்லாம் அதில் போட்டுடலாம். போட்டுட்டு கிண்டி விடுங்க. கொஞ்ச நேரம் கழித்து காய்ச்சின பால் ஒரு 1/2 கப்பு ஊற்றி இருக்கேன். இதோடு சேர்த்து அந்த பாகோடு சேர்த்து இந்த ப்ரெட்டு நல்லா கிண்டி விடும்போது நல்லா மெல்ட் ஆகிடுங்க. கிண்டி விட்டுட்டு இருங்க எல்லா பக்கத்துலேயும். இது ரொம்ப நைஸாக அரைச்சி பண்ணினாக்கா அது ஒரு மாதிரி ரவை கேசரி மாதிரி ஆகிடும். நீங்கள் இப்படி ஸ்லைசஸை வந்து ஃப்ரை பண்ணி போடும்போது தாங்க ரொம்ப நல்லாவும் டேஸ்டியாகவும் இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி 1-2 நல்லா பிஞ்சு வந்துருச்சு. நம்ம கொஞ்சம் கிண்ட கிண்ட கொஞ்சம் நல்லாவே மேஷ் ஆகிடும். அதில் ஏற்கனவே நம்ம வந்து அந்த ப்ரெட்டு ஸ்லைஸ் எல்லாம் எண்ணெயில் தான் ஃப்ரை பண்ணி எடுத்திருக்கோம். அதனால் அந்த எண்ணெயும் கொஞ்சம் இருக்குங்க. அதனால் உங்களுக்கு சட்டியில் ஒன்றும் அடிப்படிக்காது. இதுக்கு தேவையான கொஞ்சமாக ஒரு டீஸ்பூனுக்கு ஏலக்காய் தூள் போட்டுக்கிட்டேன்.
நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. இந்த டைமில் கீயில் முந்திரி பருப்பு போட்டு வறுத்து எடுத்திருக்கேன். அவ்வளவுதாங்க, சூப்பரான பிரட் அல்வா ரெடிங்க. எவ்வளோ சீக்கிரமாக டக்குன்னு ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். நான் செஞ்ச இந்த பிரட் அல்வா பிடிச்சதுன்னா மறக்காமல் Flavourful டைமை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Thank you.